Chromepet Pothys Swarna Mahal ஷோரூமில் தமிழ் புத்தாண்டை ஒட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நகை கலெக்ஷன் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தை தத்ரூபமாக பிரதிபலிக்கும் வகையில் சென்னை குரோம்பேட்டை போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் தங்க நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தினால் மிக நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த நகைகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் உரிமையாளர் ரமேஷ் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், நகைக்கடை திறக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளில் இரண்டு தேசிய விருதுகளை வாங்கியிருப்பதாகவும் மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளதாகவும் கூறினார். மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தின் மாதிரி போல் பதினைந்து வகையான நகை டிசைன்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்த ரமேஷ், இருபத்தி நான்கு கிராமில் இருந்து ஐநூறு கிராம் வரை உள்ள டிசைன்களில் நகைகள் கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் இந்த வருடம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கலெக்ஷன், மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன் என்ற ஒரு புதுமையான நகை வடிவமைப்புகளை இப்பொழுது அறிமுகம் செய்கின்றோம். மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸ். இந்த நகையானது ஆன்டிக் வடிவில் செய்யப்பட்டது. ஆன்டிக்ன்றது வந்து ஒரு பல முந்தின காலங்களில் வந்து நகை வடிவமைப்பு எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பை எடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இருபத்தி நாலு கிராமில் இருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரே நகை வந்து ஐநூறு கிராம் வரைக்கும் வந்து பண்ணுறோம். ஒரு சிங்கிள் நகை அரை கிலோ அரை கிலோ வரைக்கும் பண்ணுறோம். இருபத்தி நாலு கிராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வெவ்வேறு விதமான டிசைன்கள் இதில் இருக்கிறது.